எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹிமா. இன்றைக்கோட டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நைன்டிஸ் ஆக்டர் ராஜீவ் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்களோட உண்மையான பேர் ராஜசேகர். தமிழ் மற்றும் மலையாளம் படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. மெயின்லி அவர் வந்து வில்லன் ரோலுக்கு தான் வந்து ரொம்ப பேர் போனவர். அவர் வந்து மதுரையில் பிறந்திருக்காங்க. அவங்க ஒய்ஃப் பேர் வந்து ராணி. மீனா காமாட்சி மற்றும் கிரண் சூர்யா அப்படின்ற ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. பேரண்ட்ஸ் வந்து பாலசுப்ரமணியம், அவர் வந்து டெலிஃபோன் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அம்மா வந்து ராஜேஸ்வரி அம்மாள். இவர் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி ஆடிஷன்லாம் அட்டன் பண்ணிட்டு ம- முடியல அப்படின்றதுனால வே தாஜ் கார்மெண்டல் ஹோட்டலில் வெயிட்டராகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. அது அந்த ஹோட்டலில் நடந்த டான்ஸிங் காம்படிஷனில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸும் வென்றிருக்காரு. மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இனிஷியேட் பண்ணனால மறுபடியும் வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த சமயத்தில் அவரோட கிளாஸ்மேட் ராஜேந்திர பிரசாத் அப்படின்ற தெலுங்கு ஆக்டரை வந்து பார்த்துருக்காரு ஒரு டப்பிங் ஸ்டூடியோவில். அவர் மூலயமா ஒரு தலை ராகம், வசந்த அழைப்புகள் போன்ற இதெல்லாம் டப்பிங்க்கு கிடச்சிருக்கு. அது மூலியமாக தான் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்திருக்காரு.